Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு 8:4. இயேசு அவனை நோக்கி, இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு, ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார். மத்தேயு 8:4. குஷ்டரோகி ஒருவன் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இயேசு அவனை நோக்கி, இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு, ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார். அதாவது ஆண்டவரால் அற்புத அடையாளங்களை பெற்றவர்கள் கர்த்தர் எனக்கு இந்த அதிசயத்தை, இந்த அற்புதத்தை எனக்கு செய்தார் என்று சாட்சி சொல்பவர்கள், சாட்சி சொல்ல தங்களை காட்டுபவர்கள் காணிக்கையை செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் அற்புதத்தை பெற்றவன் ஒரு குஷ்டரோகி. ஆனாலும் அவனிடம் நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார். ஆசாரியன் யார் என்றால், ஆசாரியர் அல்லது குருக்கள் மக்களுக்கு கடவுளின் செய்தியை சொல்லுவார்கள், இறைவனிடம் மன்றாடுவார்கள், அவர்களுக்காக பலி செலுத்துவார்கள், காணிக்கைகளை அவர் சமூகத்துக்கு கொண்டு வருவார்கள். மேலும் மக்களின் பாவங்களுக்கான பரிகார பலிகள் போன்றவற்றையும் நிறைவேற்றி வந்தார்கள். இந்த பணியை புதிய ஏற்பாட்டில் கனமான பணி என வாசிக்கிறோம். கடவுளின் அழைப்பும் அங்கீகாரமும் இன்றி யாரும் இந்த பணியில் சேர முடியாது, பணியாற்றவும் முடியாது. கர்த்தர் ஆசாரிய பணிக்காக ஆரோனை தெரிந்தெடுத்தார், அழைத்தார், அபிஷேகம் பண்ணினார். முதலாவது கர்த்தர் நமக்கு செய்த நன்மையை, அற்புதத்தை, அதிசயத்தை நமக்காக தேவனுடைய ஆலயத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்கிற ஆசாரியனிடத்தில் சாட்சியாக காண்பிக்க சொல்கிறார். அடுத்து குஷ்டரோகியிடம் என்ன இருக்கும்? ஆனாலும் காணிக்கை செலுத்த சொல்கிறார். மோசே கட்டளையிட்ட காணிக்கை என்னவென்றால், கர்த்தருடைய சந்நிதியில் வெறுங்கையோடே வராமல் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதத்துக்கு தக்கதாக அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன் என்பதே ஆகும். தகுதிக்கு ஏற்றபடி என்றால் ஆபேலுடைய காணிக்கையை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார். எப்படி எனில், ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளின் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான்.
ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அதாவது தலையீற்றுகளிலும் அவைகளின் கொழுமையானவைகளின் சிலவற்றையும் கொண்டு வந்தான். அதேபோல் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் இருக்கும்போது விதவை பெண் தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் கர்த்தருக்கென காணிக்கையாக கொடுத்தாள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், கர்த்தரிடத்திலிருந்து அற்புதத்தையும் அடையாளத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கிற நாம் தேவாலயத்தில் சென்று சாட்சி சொன்னால் மட்டும் போதாது, சாட்சியாக நம்மை காட்டினால் மட்டும் போதாது, நம்முடைய தகுதிக்கேற்ப இருக்கிறவற்றில் முதன்மையானவைகளை காணிக்கையாக செலுத்த வேண்டும் என்பதே. இதுவே கட்டளை. இதை செய்ய வேண்டும் என ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்து கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை, அற்புதங்களை பெற்றுக்கொண்டால் உடனே காணிக்கையை செலுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் நம்மை அதிசயமாய் அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்கும் தேவனுக்கு சாட்சியாய் வாழ்கிற நாம் அத்தோடு கூட அதற்குரிய காணிக்கைகளையும் செலுத்தி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றி அவருக்கு பிரியமாய் அவருடைய ஆசீர்வாதத்தில் சுகமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வோம். ஆமென். சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அனுதினமும் நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்கிற நன்மைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் நினைத்து அதை எங்களுடைய ஆசாரியர்களுக்கு முன்பாக சாட்சியாக நிற்கும்போது, சாட்சி சொல்லும்போது வெறும் கையோடு செல்லாமல் மோசே எங்களுக்கு கட்டளையிட்ட கட்டளைகளின்படி நாங்கள் காணிக்கையை கொண்டு சென்று உமக்கு செலுத்தக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.